அஸ்ஸலாமு அலைக்கும். இது பார்த்தீங்கன்னா சபரி தாமோதரன் அவருடைய ஃபேஸ்புக் பேஜ். போயிட்டு பாருங்கள். அவரோட வீடியோவை பார்த்துட்டு அவரோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அவருடைய இன்ஸ்டாகிராமையும் போயிட்டு பாருங்கள். ரொம்ப அழகாக டான்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. இது வந்து அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் நேம் பார்த்தீங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் சுகமாக இருக்கீங்களா? இவர் தாங்க இப்போ மூணு படம் பார்த்தீங்கல்ல, அவர் தான் நம்மளோட தம்பி சபரி தாமோதரன். ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் யூடியூப்பில் இல்லைன்னு நினைக்கிறேன், அவர் யூடியூப்பில் இல்லை, ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய வீடியோ போட்டிருக்கிறாரு. பிடிச்சவங்க போயிட்டு அவரை ஃபாலோ பண்ணுங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம், ஓகேவா? இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் நிறைய பேர் முயற்சி பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்னொரு சிஸ்டர் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப பேர் நான் நிறைய பார்த்துருக்குறேன். ஏதோ ஒன்று நம்மளுக்கு தெரிஞ்சதை வச்சு நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்னு சாப்பிட்றதுக்கு கூட சாப்பாடு இல்லாமல், சரியாக தங்குறதுக்கு இடம் இல்லாமல் சென்னையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா வீடியோ போட்டிருக்குறாங்க. நான் பார்த்துருக்கேன் நிறைய பேரோட வீடியோஸ் எல்லாமே. வாங்க பார்க்கலாம் தம்பி தாமோதரனோட டான்ஸை. அஸ்ஸலாமு அலைக்கும். பார்த்தீங்களா, திறமையாளர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்னு என்னோட தம்பிக்கும் நான் வந்து அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.